ஐமேக்ஸ் படங்களை பற்றி போன தடவை பார்த்தோம். அந்த படத்தோட சிறப்புகள்லாம் என்னன்னு இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பட் இவ்வளோ சிறப்புகளை கொண்ட இந்த ஐமேக்ஸ் படத்தை எப்படி உருவாக்குறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்லை இந்த ஐமேக்ஸ் படத்தோட எண்ணிக்கை ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சாதாரண ஒரு படத்தை உருவாக்குறதுக்கும் ஒரு ஐமேக்ஸ் படத்தை உருவாக்குறதுக்கும் பெரிய வித்தியாசங்களும் இருக்குது, கஷ்டங்களும் இருக்குது. ஐமேக்ஸ் படங்களை பதிவு பண்ணுறதுக்கு fifteen divided by seventy mm ஃபிலிமை யூஸ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஐமேக்ஸ் படத்தோட screen ரொம்ப பெருசு, அதனால் அதில் தெரிகிற படமும் ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியணும். சாதாரண ஐமேக்ஸ் படம்னா பிக்சரை பற்றி அவ்வளோ கவலைப்பட வேணாம். பட் சில ஐமேக்ஸ் படங்களில் கிராஃபிக்ஸ் சீன் வரலாம். அந்த சீன் ஐமேக்ஸ் ஸ்க்ரீனில் தெளிவாக தெரியணும்னா கிராஃபிக்ஸ் சீனை உருவாக்குற கம்ப்யூட்டர் நார்மல் படத்துக்கு செய்கிற வேலையை விட அஞ்சு மடங்கு கூடுதலாக வேலை செய்யணும். சரி, இந்த ஐமேக்ஸ் படத்தை எடுக்கிறதுல என்ன தான் கஷ்டம் இருக்குது, அப்படி என்னென்ன சவால்கள் தான் நம்ம சந்திக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். ஒன்று, ஐமேக்ஸ் படங்களை எடுக்கிறதுக்கு தான் imax camera இருக்குது. அதோட வெயிட்டு நூற்றி ஒம்பது கிலோகிராம். இவ்வளவு எடை கொண்ட ஒரு கேமராவை தூக்கி படம் பிடிக்கிறதுக்கே ஸ்பெஷலாக ஏதாவது கருவிகளை கொண்டு வரணும். சாதாரண தேர்ட்டி ஃபைவ் எம்எம் கேமராவோட வெயிட்டு பதினெட்டு கிலோகிராம் தான். அப்போ பார்த்துக்கோங்க. ரெண்டு, இந்த கேமராவில் மூணு நிமிஷம் வரைக்கும் தான் படம் பிடிக்க முடியும். மறுபடியும் படம் பிடிக்கணும்னா ஃபிலிம் ரோலை மறுபடியும் லோட் பண்ணணும். அந்த லோட் பண்ணுறதுக்கே இருபது நிமிஷம் ஆகும். மூணு, படத்தோட தெளிவு அதிகமாக இருக்கிறதால படத்தில் வர ஒவ்வொரு ஷாட்டையும் சரியாக பர்ஃபெக்டாக எடுக்கணும். ஒரு வேளை படத்தில் ஏதாவது குறை தெரிஞ்சிட்டா அந்த ஃபிலிம் ரோல் எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதோட ஐமேக்ஸ் படத்தோட நோக்கமும் பாழாயிடும். நாலு, இப்போதைக்கு உலகத்தில் ரெண்டே ரெண்டு imax three D camera தான் இருக்குது. ஒருவேளை அந்த ஐமேக்ஸ் கேமராவை நீங்கள் உடச்சிட்டிங்கன்னா இல்லை ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேமராவோட மொத்த செலவையும் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். அஞ்சு, ஐமேக்ஸ் கேமராவில் படம் பிடிக்கும் போது கேமராக்குள்ளே செயின் ஓடுற சத்தம் அதிகமாக கேட்கும். அந்த சத்தத்தில் படம் பிடிக்கும் போது படத்தில் நடிக்கிற விலங்குகள் டிஸ்டர்ப் ஆகி கேமராவை பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஆறு, கிராஃபிக்ஸ் சீனுக்கு அதிகமாக கவனம் தேவைப்படும். ஒருவேளை படத்தில் கிராஃபிக்ஸில் ஒரு பறவையை காட்டுறாங்கன்னா அந்த பறவையோட மூக்கு கூட தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஏழு, அதே மாதிரி அந்த கிராஃபிக்ஸ் சீன்களை உருவாக்குறதுக்கு அதிகப்படியான மெமரி ஸ்பேஸ் கம்ப்யூட்டருக்கு தேவைப்படும். எட்டு, இது எல்லாத்தையும் விட இந்த ஐமேக்ஸ் மற்றும் imax three D படத்தை எடுக்கிறதுக்கு எக்கச்சக்கமான பணம் தேவைப்படும். அதுதான் இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். சரி சரி, தமிழில் இது வரைக்கும் ஏதாவது ஐமேக்ஸ் படம் வந்திருக்கா? இது வரைக்கும் இல்லை, இதுக்கப்புறம் எப்படின்னு தெரியல. அப்படியே வந்தாலும் இப்போதைக்கு ஐமேக்ஸ் ரீமாஸ்டரிங் மூலமாக தேர்ட்டி ஃபைவ் எம்எம் படத்தை fifteen divided by seventy mm ஃபிலிமாக மாற்றுவாங்களே தவிர ஐமேக்ஸ் கேமராவில் எப்போ tamil ஃபிலிமை எடுப்பாங்கன்னு காலம் தான் பதில் சொல்லணும். சரி, அப்போது tamil ஃபிலிமில் தேர்ட்டி ஃபைவ் எம்எம் தவிர வேறு எந்த ஃபிலிமையும் யூஸ் பண்ணி படம் வரலையான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்று சொல்கிறேன். நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்த மாவீரன் திரைப்படம் உங்களுக்கு தெரியுமா? இந்த படம் செவன்ட்டி எம்எம் ஃபிலிமில் தான் எடுத்தாங்க. செவன்ட்டி எம்எம் தான், fifteen divided by seventy mm film இல்லை. Note this point. Seventy mm ஃபிலிமும் ஒன்றும் கம்மி இல்லை. அந்த காலத்தில் இதுக்கும் பயங்கர செலவு தான். அதனால் நம்ம tamil சினிமாலேயே செவன்ட்டி எம்எம்ல எடுத்த முதல் படங்கிற பெருமை இந்த படத்துக்கு தான். சரி, இந்த ஐமேக்ஸ் படத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ இந்த ஐமேக்ஸ் படம் மேலே உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கும். சரி, இந்த ஐமேக்ஸ் படத்தை பற்றி இன்னும் உங்களுக்கு நிறைய தெரியும் அப்படின்னா முடிஞ்சால் இந்த வீடியோ கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இன்னும் இது போன்ற வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இது jvlogesh, ஜேவிஎல் ஆர்ட்ஸ்லேருந்து.